Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். புரட்டாசி மாதம் விருச்சிக ராசி. குறிப்பாக பாருங்கள், விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் குலதெய்வம் அருளால் நமக்கு வந்து ராசிக்கு பதினொன்றில் வந்துட்டார். அப்போ இது வெற்றி மாதங்க. அதாவது பல காணொலியில் சொல்லியிருக்கேன், சூரியனும் மூணு ஆறு பதினொன்றுலாம் வரும்போதெல்லாம் நமக்கு பல நன்மைகளை செய்யும். அது மாதிரி நமக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறார். குலதெய்வ அருள் இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் கூடுமான வரைக்கும் குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க, நமக்கு வெற்றி நிச்சயம். லாபஸ்தானத்தில் பத்தொம்போது ஒம்போதுலேருந்து நமக்கு புதன் அங்கே வந்து உச்சமாகறாரு கன்னியில். அப்போ சூரியன் புதன் கேது இருக்கிறார் லாபத்தில், குரு வேறு பார்க்குறாரு. அதனால் பல லாபங்களை அடையக்கூடிய மாதம் இந்த மாதம். இருந்தாலும் ராசி அதிபதி போய் செவ்வாய் போய் எட்டில் மறைஞ்சிட்டாருங்க. எட்டுக்குடைய புதன் லாபத்தில் இருக்கிறார். இருந்தாலும் எட்டில் போய் செவ்வாய் இருக்கிறது ஒரு சிறப்பு இல்லைங்க. எந்த வகையிலும் நமக்கு வந்து புதன் ஆட்சி பெற்றதுனால உச்சம் பெற்றதுனால செவ்வாய்க்கு இடம் கொடுத்த புதன் நமக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு உச்சம் பெற்றதுனால நமக்கு தைரியம் தெம்பு இதெல்லாம் வந்துடுதுங்க. நல்ல செய்தி கிடைக்குது, லாப செய்தி கிடைக்குது. ஆகையினால இந்த மாதம் நமக்கு சிறப்பான மாதங்க. இதை கூட இதை காட்டிலையும் குரு போய் வக்கரகதி ஆக போகிறார் பதினஞ்சாந்தேதி. இப்போ குரு தாமதப்படுத்தினது ராகுவால். இப்போ ராகு ஒரு வக்கர கிரகம், குரு வக்கரமாயிட்டார். ரெண்டு வக்கர கிரகமும் சேர்ந்து நமக்கு பாசிட்டிவாக செய்ய போகிறார் குரு. இப்போ அது மாதிரி நமக்கு நல்ல பலன் செய்யும் இந்த மாதம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் புரட்டாசி மாதத்தில் நமக்கு ஏற்படுதுங்க. பதினேழு தாய் வாகனம் வகையில் டென்ஷன், பதினெட்டு உடல் நலத்தில் அக்கறை, பதிமூணு டென்ஷன் உஷார், இருபது அலர்ஜி மன உளைச்சல், இருபத்தி ஒன்று டென்ஷன் சின்ன வரவு, இருபத்தி ரெண்டு மகிழ்ச்சி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு வெட்டி வேலை வீண் அலைச்சல் வீண் பிரயாணம், இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு சந்திராஷ்டம். அதில் இருபத்தி ஆறாந்தேதி மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும், அன்றைக்கி கொஞ்சம் கடுமையாக இருக்கும். இருபத்தேழு தொழில் சிறப்புங்க, இருபத்தி எட்டு டென்ஷனாக வருது, இருபத்தி ஒம்பது மகிழ்ச்சி சிறு வரவு அலர்ஜி, முப்பது வாகன செலவு, ஒன்று பத்து வரவு மகிழ்ச்சி, ரெண்டு பத்து வரவு மகிழ்ச்சி, மூணு ப ஒன்று ரெண்டு மூணு பத்து வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், நாலு பத்து மனை மண் மனை சகோதர வகையில் மன உளைச்சல் செலவு, அஞ்சு பத்தில் பூர்வீகம் புத்தி புத்தி வகையில் புத்திர வகையில் கவலை செலவு மன உளைச்சல், ஆறு பத்து மகிழ்ச்சி நண்பர்களால் செலவு, ஏழு பத்து வாகனம் தாய் வகை கவலை, எட்டு பத்து டென்ஷன் கோபம் அதிகமாக இருக்கும், பொறுமையாக இருங்க.
ஒம்பது பத்து உடல் நலத்தில் கவனம். பத்து தடங்கள் தாமதம். பதினொன்று பன்னெண்டு வரவு மகிழ்ச்சி. பன்னெண்டும் பதிமூணு வரவு அதிகம் மகிழ்ச்சி. மனை சகோதர வகையில் மன உளைச்சலுங்க பதிமூணு. பதினாலு தாய் வாகனம் மன இந்த வகையில் மன உளைச்சல். பதினஞ்சு டென்ஷன் கோபம் தவிர்த்துடுங்க. பதினாறு தெய்வ அனுகூலம் உள்ள நாள். பதினேழு புத்தி தடுமாற்றம் மன உளைச்சல் தாய் வகையில் சங்கடம், எச்சரிக்கையாக இருங்க. பொதுவாக இந்த மாதம் விருச்சிக ராசிக்கு பல லாபங்களை சந்திக்கக்கூடிய மாதம். வணக்கம்.